புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ் பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிய பற்றி இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம் என்னங்க ரொம்ப நாள் பொறுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்ல போறீங்களா சப்ஸ்கிரைப் தான் நண்பர்கள் நிறைய பேர் பிடிச்சிருந்தா லைக் பண்றீங்க கமெண்ட் பண்றீங்க ஷேர் பண்றீங்க அதை பத்திலாம் கிடையாதுங்க இது டிஸ்க்ளைமர் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நடந்தவை நடந்து கொண்டிருப்பவை அதை அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையிலே சொல்லப்படுகிறது அப்புறம் யாரும் எங்ககிட்ட வந்து என்னப்பா அவங்கள ஈடுபட்டுறீங்க இவங்கள ஈடுபட்டுறீங்க அப்படின்னு எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதிங்க அப்படி சண்டைக்கு போகிறா மாதிரி இருந்தால் இருக்கிற ஆதாரத்துக்கிட்ட போங்க ஏங்க இதே போலாம் சொல்லிட்டு பண்ணாமல் போயிட்டீங்களேன்ட்டு சொன்னவங்க கிட்ட சண்டைக்கு போங்க தப்பே கிடையாது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோவை பார்த்துருவோம் வரவங்க கிட்ட எல்லாரும் உட்காந்து நின்றுவங்க இங்கிலீஷில் பிக்சர் எடுக்கிறாங்க எங்க பிச்சைன்னு சொல்லாதீங்க யாசகம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம் தப்பு கிடையாது ஆனா பாருங்க எதுக்காக பிச்சைன்னு சொல்றோம்ட்டு இந்த காணொலியோட கடைசியில தெரியும் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க ஆங்கிலத்தின் வழியாக பிச்சை போடுவோன்றாங்க எல்லார்கிட்டவும் வரும்போதே என்னப்பா காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு இம்சை பண்றீங்களே பெரிய தொல்லையா இருக்கு சலிச்சுக்கிறாங்க இல்லைங்களா அவங்க யார் தெரியுங்களா

ஏன் டாக்ஸில வாங்க ஏன் டாக்ஸில வாங்க ஏன் வண்டியில் வந்து ஏறுங்கன்னு கூப்பிடுறாங்க இல்லைங்களா அவங்களாம் யார் நினைக்கிறீங்க வெளிநாட்டுக்காரனுங்க அப்படி வெளிநாட்டுக்காரனுங்க நம்ம நாட்டில் வந்து டாக்ஸி ஓட்டுறவங்க எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க பாருங்க நம்ம நாட்டோட முன்னேற்ற வளர்ச்சி பாதையை குறித்து பார்க்கும் போதே ரொம்ப நல்லா தான் இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நம்ம நாட்டில் வந்து இதை போல கையெழுந்து ஓதும் டாக்ஸி ஓட்டுறதும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டதுங்க இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நீங்க மட்டும் நம்ம ஜிய ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா நம்ம நாடு இப்படிதான் ஆகும் ஜியோட ஆட்சியில பாருங்க நம்ம நாடு வெளிநாட விட அப்படி பயங்கரமா முன்னேறி எங்கேயோ போயிடும் அப்படி முன்னேறி வளர்ந்து நம்ம நாட்டுக்குள்ள வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து பிச்சை எடுப்பாங்க டாக்ஸி ஓட்டுவாங்கன்னு சொல்லி நம்ம மோடி அவர்கள் கட்சி பரப்பின இது அவங்களே உருவாக்கி Sister, brother, help me. Please, 50 paisa. Please, sister, brother, father. ஆனா நடந்துதா? மோடிஜி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஆட்சியில் வந்து உட்காந்து கிட்டத்தட்ட பாருங்க பதினோரு வருஷம் கிட்ட வரப்போகுது இந்த பதினோரு வருஷத்துல இந்த வீடியோ ரெடி பண்ணி போட்ட மாதிரி நடந்ததுங்களா அது நடந்துதா இல்லையான்ட்டு பார்க்கணும்னா கொஞ்சம் ஆழமா டீப்பா இறங்கி பார்க்கணும் ஒரு நாடு அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற பல மாநிலங்கள் அந்த பல மாநிலங்கள்ல இருந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போவது அது தனி அது வேற ஒரே நாட்டுக்குள்ள உள்ள போவது ஆனால் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போவது உதாரணத்துக்கு நம்ம நாடு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போறோம்னு வச்சுப்போமே அப்படி போகும்பொழுது முறையான விசா பெற்று முறையான விசா வாங்கி ப்ராப்பரா உள்ள போவது ப்ராப்பர் என்ட்ரி ஆனால் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு யாருக்கும் தெரியாம அந்த நாட்டோட எல்லை கடந்து அந்த நாட்டுக்கு போவதுக்கு ரூட் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படி யாருக்கும் தெரியாம ஒரு நாட்டோட எல்லையிலிருந்து இன்னொரு நாட்டோட இல்லீகல் இல்லீகல் என்ட்ரி அப்படி ஒரு என்ட்ரியை பயன்படுத்தி அமெரிக்காவுக்குள்ள அதிகப்படியான மக்கள் இந்தியர்கள் தான் சொல்லி அமெரிக்காவில் சமீபத்தில் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்களாம் அதுவும் பாருங்க இந்தியாவிலிருந்து அதிகப்படியான மக்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழையாங்கன்னு சொல்றாங்க அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிற எந்தெந்த ஸ்டேட்ல இருந்துங்க பஞ்சாப் ஹரியானா மூன்றாவது தெரியுங்களா இந்த மூன்றாவது சொன்னாலும் இந்த மூணு ஸ்டேட்ல அதிகப்படியான மக்கள் அந்த ஸ்டேட்ல இருந்து தான் அமெரிக்காவுக்கு போறாங்களா சட்ட விரோதமாக எந்த ஸ்டேட் தெரியுங்களா நம்ம ஜியோட மாடல் ஸ்டேட் குஜராத் பஞ்சாப் ஹரியானா குஜராத் இந்த மூன்று மாநிலங்களில் இருந்து தான் அமெரிக்காவுக்குள்ள பாருங்க இல்லீகல் என்றை பயன்படுத்தி சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்களாம் ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களும் அந்தந்த நாட்டோட குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறாங்களான்ட்டு கவர்மெண்ட் செக் பண்ணுவாங்க அதே மாதிரி தான் அமெரிக்காவில் செக் பண்றாங்க அமெரிக்காவில் சட்டப்படி குடியுரிமை பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க சட்டப்பூர்வ குடியுரிமை பெறாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ட்டு சமீபத்தில் பாருங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்களாம் அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்ததுல அமெரிக்க அரசாங்கத்திற்கு அதிர்ச்சிங்களாம் ஏன் அதிர்ச்சி தெரியுங்களா மூன்றாவது இடத்தில் உள்ள இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைகிற நாடான இந்தியா இந்தியர்கள் இருக்காங்களாம் அமெரிக்காவில் வாழ்வதற்கு சட்டபூர்வ அடிப்படையை ஏற்படுத்தி கொள்ளாத இந்தியர்களோட லிஸ்ட் எல்லாம் பட்டியலிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேரையாட் ஏற்றி நம்ம நாட்டுக்கு நாடு கடத்துற வேலையில் பாருங்க அமெரிக்கா இறங்கி இருக்காங்களா அதுவும் பாருங்க இந்த ஃபிளைட்டு மூலமாக நாடு கடத்துறதுன்னா சாதாரண ஃப்ளைட்டு இல்லைங்களா சின்ன சின்ன பிளைட்டு அதற்கென்றே பிரத்யேகமாக ஒரு பெரிய ஃபிளைட் வச்சிருக்காங்களா அமெரிக்காவில் அந்த பெரிய பெரிய ஃபிளைட்ல தான் பாருங்க அமெரிக்காவுக்குள்ள எந்தெந்த இந்தியர்கள் சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வெளியேற்றிருக்காங்களா இடி இருக்கு இல்லைங்களா அமலாக்கத்துறை நம்ம நாட்டில் உள்ள அமலாக்கத்துறை எப்பேற்பட்ட கடமை உணர்ச்சியோடு நல்ல நல்ல பெரிய பெரிய வேலைகளை நம்ம நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நாட்டுக்கே தெரியும் நம்ம நாட்டில் இருக்கிற அமலாக்கத்துறை இதை போல பண்றாங்கன்னு சொல்லும் போது அப்போ அமெரிக்காவோட அமலாக்கத்துறை நாங்கள் பத்து படி மேலே போக மாட்டோமா அந்த அமெரிக்காவோட அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க சட்டபூர்வ குடியுரிமை ஏற்படுத்தி கொள்ளாமல் இல்லீகலா உள்ள இருக்கிறவங்க யார் யார் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்கன்ற ஒரு லிஸ்டை எடுத்து அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணியே கொடுக்குறாங்களாம் லிஸ்ட் வந்த கையோட அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அதற்கன்றே நாடு கடத்துவதற்கென்றே ஸ்பெஷலா பிரத்யேகமாக ஒரு பெரிய பெரிய விமானம் அந்த நாடு கடத்துறாங்களாம் சமீபத்தில் கடந்த அக்டோபர் மாசத்துல பாருங்க அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு விமானம் பஞ்சாப்ல வந்து தரையிறங்கிருக்கு மூன்று மாநிலத்தை பஞ்சாப் ஹரியானா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணவங்க அதிகப்படியான பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் அதனால பாருங்க அந்த விமானத்தில் நாடு கடத்தின்னு வந்தவங்க பஞ்சாப்ல இறக்கி விட்டு போயிருக்காங்களாம் நம்ம ஜி மட்டும் மோடிஜி அவர்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்துட்டார்னா நம்ம நாடு பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு முன்னேறோம்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நம்ம நாட்டில் வந்து பிச்சு எடுப்பாங்க கார் டாக்ஸி ஓட்டுவாங்கன்ற ரேஞ்சில் முன்னேறோம்னு சொன்னாங்க இல்லைங்களா கண்டிப்பாக முன்னேறி இருக்கு அதுவும் சாதாரண முன்னேற்றம் கிடையாது யாருமே எதிர்பார்க்காத பெரிய அளவிலான முன்னேற்றம் எதில் தெரியுங்களா நம்ம நாட்டில் இருந்து விரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே போகிறாங்க இல்லைங்களா இந்தியர்களோட எண்ணிக்கை அப்படி போற இந்தியர்களின் எண்ணிக்கை பாருங்க அதிகமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைய முயன்று தடுக்கப்பட்ட இந்தியர்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்னு பாருங்க ஆய்வறிக்கை சொல்லுது நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து ப்ளீஸ் பிரதர் சிஸ்டர் ஹெல்ப்மி ஹெல்ப்மின்னு தட்டேந்து வாங்க ஏன் வண்டியில வாங்க ஏன் வண்டியில வாங்க எனக்கு வருமானம் கொஞ்சம் கொடுங்க கொடுங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கால் டாக்ஸி ஓட்டி கெஞ்சி வாங்க அப்படி கெஞ்சதை பார்க்கும் இந்தியர்கள் சி என்னையா பெரிய எம்சி பெரிய தொல்லையா போச்சு இந்தியர்கள் சலிச்சுப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா ஆனால் உண்மையிலேயே இப்போ சலிச்சுக்கிறது யார் தெரியுங்களா அமெரிக்காவில் இருக்கிற பாதுகாப்பு படைகள் அமெரிக்காவில் எங்கள் நாட்டுக்குள்ளே சட்டவிரோதமாக நுழையத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க இல்லைங்களா அப்படி ட்ரை பண்ணுற கூட்டத்தில் பெரிய கூட்டமே இந்தியர்கள் கூட்டம் தான்றாங்க இதுகே எப்படின்னா மற்றதுக்கெலாம் எப்படி இந்த முன்னேற்றத்துக்கே எப்படின்னா மற்ற முன்னேற்றத்தெலாம் எடுத்து போட்டா ஐயோ என்னப்பா அது நம்ம ஜி சொன்ன மாதிரி அதிகப்படியாக நம்ம ஜியோட ஆட்சியில் ரொம்ப முன்னேற்றம் நடந்திருக்கேன்னு யோசிக்கக்கூடிய நம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கணக்குப்படி அமெரிக்காவில் ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சுமார் ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் இந்தியர்கள் சட்ட விரோதமான முறையில் அமெரிக்காவுக்குள்ள இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்களாம் இது எப்படி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆய்வு பண்ணி கொடுத்த ரிப்போர்ட்ல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் சட்டவிரோதமாக விரோதமாக உள்ள நுழைஞ்சாங்கன்ற ஒரு லிஸ்டை எடுத்து போட்டாங்க அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் பாருங்க ஆய்வு பண்ணி எடுத்த ரிப்போர்ட்ல ஏழு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரமாக முன்னேறுது சட்ட விரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைந்து அங்க குடியிருக்கிற இந்தியர்களின் அமெரிக்காவுக்குள்ளே முடியும்னு கேட்கலாம் அதுக்குதான் பாருங்க ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாங்க சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள போற இந்தியர்களோட வருமானம் அவங்க படிக்காதவங்க ஆங்கில முறையாக பேச தெரியாதவங்க அல்லது குறைவான கல்வி தகுதி கொண்டவங்க இவங்களுக்கெல்லாம் அமெரிக்காவில் ஸ்டூடெண்ட்ஸ் விசா கிடைக்காது டூரிஸ்ட் விசாவும் கிடைக்காது அதனால முறையாக இதை போன்ற விசாவெல்லாம் இவங்க வாங்கி அமெரிக்காவுக்குள்ள வர முடியாது அதற்காகத்தான் இவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த என்ட்ரி இல்லீகல் என்ட்ரி அந்த இல்லீகல் என்ட்ரி வழியாக அமெரிக்காவுக்குள்ள கூட்டிட்டு போவதுக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் ஃபீஸுங்களாம் நமது இந்திய ரூபாய் மதிப்பில் இப்போதுள்ள அமெரிக்க டாலரோட மதிப்பு படி சுமார் எண்பத்தி நாலு லட்சம் அந்த எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து அதற்கென்றே இருக்கிற ஒரு கூட்டம் அந்த கூட்டம் அமெரிக்காவுக்குள்ள எப்படி சட்டவிரோதமாக எல்லையை கடந்து போகிறாங்கன்னு சொன்னால் கனடா மற்றும் மெக்சிகோவோட எல்லையை தாண்டி சரி கனடாவிலேருந்து அமெரிக்காவுக்குள்ள நுழைகிறாங்க இந்தியாவிலேருந்து கனடாவுக்கு எப்படி போகிறாங்க விசிட்டர் விசா வழியாக கனடா நாடு விசிட்டர் விசா வழங்குவதற்கு எழுபத்தி ஆறு நாட்கள் டைம் எடுத்துக்கிறாங்களாம் ஆனால் அமெரிக்காவில் ஒரு விசிட்டருக்கு விசா வழங்கணும்னு சொன்னால் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்களாம் அதுவும் அமெரிக்காவில் ஒரு வருஷம் டைம் எடுத்துன்னு விசிட்டர் விசா வழங்கப்பட்டாலும் ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் ஏகப்பட்ட கெடுபிடிகள் அதனால் ரொம்ப ஃப்ரீயாக விசிட்டர் விசா வழங்கப்படுகின்ற கனடா நாட்டுக்கு வந்துட்டு அந்த கனடா நாட்டுக்குள்ளேருந்து அமெரிக்காவுக்குள்ள இல்லீகல் என்ட்ரி வழியாக போகிறாங்க எல்லையை தாண்டி ஏன்னா அமெரிக்கா மெக்சிகோ எல்லையை கடந்து போகிறது ஒரு வழியாக இருந்தாலும் ஆனால் கனடா அமெரிக்கா எல்லையை தாண்டி போகிற வழிதான் ரொம்ப சுலபமாக இருக்குங்களா தான் பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்களாம் இப்படி கனடா அமெரிக்கா எல்லையை கடந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளோ போற மாநிலங்கள்ல பஞ்சாப் ஹரியானா சொல்லியிருந்தோம் இல்லைங்களா அதுல சீக்கியர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்களாம் அமெரிக்கா உள்ள போறது சரி எதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாதுகாப்பு இல்லாத ஒரு பாதை எல்லையை தாண்டி பாதுகாப்பு இல்லாத பாதையை கடந்து போறாங்க அதுவும் பாருங்க எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அதுக்காக வீட்டை வித்து நிலத்தை வித்து கடனை வாங்கி பணத்தெல்லாம் ரெடி பண்ணி அதற்கென்றே இருக்கிற ஒரு குரூப்பு கிட்ட கொடுத்து எதுக்காக உள்ள போறாங்க கேட்டா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது விவசாய இழப்பு சரியான முறையில் விவசாயம் நடக்கிறது இல்லை நம்ம நாட்டில் சரியான வேலை வாய்ப்பு இல்லை அதனால் வேற வழியே இல்லாமல் நாங்கள் இருக்கிற குடியிருக்கிற வீடு நிலம் எல்லாத்தையும் விற்று கடன் வாங்கி எப்படியாவது அமெரிக்காவிலேயாவது போய் ஏதாவது வேலை பண்ணி கொஞ்சம் வசதியா வாழான்ற ஒரு எண்ணத்துல தான் பாருங்க இவ்வளோ ரிஸ்க்கான பாதையை கடந்து செலவு பண்ணி உள்ள போகிறாங்களாம் உதாரணத்திற்கு இந்த புகைப்படம் ஞாபகம் இருக்குது இல்லைங்களா எப்படி மறக்க முடியும் நம்ம ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய புகைப்படமாச்சே மறக்க முடியுமா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் குஜராத் மாநிலத்தில் ஒரு குடும்பம் அந்த குடும்பத்துல மொத்தம் பதினோரு பேர் பதினோரு பேர் கொண்ட அந்த குடும்பத்துல இருந்து நாலு பேரு போட்டோவில் அமெரிக்காவிற்குள் இதே மாதிரி கனடா எல்லையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக உள்ள போறதுக்கு ட்ரை பண்றாங்க ஒரு குரூப் மூலமாக கனடா நாட்டில இருந்து உள்ள போவதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க போற வழியில பாருங்க குளிர் அதிகமா இருக்குங்களா அதுவும் குளிர்னா சாதாரண குளிர் இல்லைங்களா பன்னெண்டு டிகிரி மைனஸ் குளிர் அந்த பன்னெண்டு டிகிரி மைனஸ் குளிர்லேயே பாருங்க சில கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் காட்டிலேயே போயிருக்காங்க காட்டுக்குள்ளவே இவங்களை கூட்டிட்டு போனோம் கூட்டம் குளிர் தாங்க முடியாம பாதி வழியை விட்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க ரூட்டு தெரியல அந்த ஃபேமிலிக்கு எந்த வழியா எந்த பக்கம் போய் சேரதுன்ற ஒரு ரூட்டு அவங்களுக்கு தெரியலங்களா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நடந்து போயிருக்காங்க போற வழியில கடுமையான குளிர்ல உறைஞ்சி போயே பாருங்க நாலு பேரும் இறந்து போயிருக்காங்க குஜராத் மாநிலத்தை சேர்ந்த நாலு பேரும் இறந்து போனாங்க இல்லைங்களா இந்த இறந்தவர்களோட சடலங்களை கண்டுபிடிச்சது இருக்கு இல்லைங்களா அது இன்னும் ரொம்ப கொடுமை மோசமானது கனடாவோட ரேடார் கனடா நாட்டோட ரேடார் ஏதோ நாலு மனித உடல்கள் இங்கே இருப்பதை போல ஐடென்டிஃபை பண்ணதுப்பா என்னென்னு போய் பாருங்கன்னு சொன்னதுக்கு இல்லை இல்லைங்க மனித உடல்கள்லாம் இருக்காமல் தெரியல அது ஏதாவது பனிக்கட்டியாக இருக்கும் அப்படி இல்லைன்னா ஏதாவது பனி மான்களாக இருக்கும் ஓநாய்கள் எங்கேயாவது வேட்டையாடி சாப்பிட்டுட்டு மானோட உடம்புகளை போட்டு போயிட்டு இருக்கோம் இதெல்லாம் மனித உடல்கள் இருக்கிற மாதிரி கிட்ட தான் பாருங்க கனடாவோட பாதுகாப்பு படைக்க அதிர்ச்சிங்களாம் இறந்து கிடந்த நாலு மனித உடல்கள் இறந்து போன அந்த நாலு பேரோட உடல்களை சோதனை செய்து பார்த்ததில் அவங்களுக்கு கிடைத்த ஆவணங்களின் படி கள்ளத்தனமாக அமெரிக்காவுக்குள்ள கூட்டிட்டு வரதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லைங்களா கடத்தல்கார கூட்டம் அந்த தான் காசு கொடுத்து குஜராத் மாநிலத்திலிருந்து உள்ளேனுடைய முயன்ற இந்த நாலு பேர்கள்னு கண்டுபிடிக்கிறாங்க நாலு பேர் ஜெகதீஷ் முப்பத்தொன்போது வயசு வைஷாலி முப்பத்தஞ்சு வயசு பிஹாங்கி பதினோரு வயசு மற்றும் தர்மிக் நாலு வயசு இந்த நாலு பேர் யாருன்றதை கண்டுபிடிச்சி சம்பந்தப்பட்ட குஜராத் மாநிலத்தில் உள்ளவங்க குடும்பத்துக்கு தெரியப்படுத்துறாங்க வெளியே அந்த செய்தி வந்ததை அடுத்து தான் பாருங்கள் ஒட்டுமொத்தமாக நம்ம நாட்டுக்கே அதிர்ச்சியாச்சு அந்த சம்பவம் நடந்த ரெண்டே மாசத்துல அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மறுபடியும் குஜராத் மாநிலத்தில் உள்ள இன்னொரு குடும்பம் சட்டவிரோதமாக நுழைய முயன்று இதே மாதிரி பாருங்க ஆற்றுல அடிச்சுன்னு போய் இறந்துருக்காங்க குடும்பத்தோட அதை அடுத்து டிசம்பர் மாதம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் டிசம்பர் மாதத்தில் இதே மாதிரி குஜராத் மாநிலத்திலேருந்து கிளம்பின ஒரு ஃபேமிலி இல்லீகலா மெக்சிகோ அமெரிக்கா எல்லையை கடந்து சுவரை தாண்டி போயிருக்காங்க ட்ரம்ப் சுவர் அந்த ட்ரம்ப் சுவரை தாண்டி அந்த பக்கம் போய் அமெரிக்காவில் பாருங்கள் அவர் குழந்தையோட குதிச்சிடுறாரு ட்ரம்ப் செவர் சாதனமாக நாலு அடி அஞ்சு அடி ஆறு அடிலாம் கிடையாது உயரமான செவரு எல்லையில கட்டி வச்சிருக்க உயரமான செவரு அந்த உயரமான செவரை கடந்து அமெரிக்கா உள்ள விழுந்துடுறாரு குழந்தையோட விழுந்தவர் இறந்துடுறாரு கணவன் இறந்த செய்தியை கேட்டு அவருடைய மனைவி ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்க கடைசில தப்பிச்சு பிழைத்தது அந்த குழந்தை மட்டும்தான் இப்படி ஏகப்பட்ட குடும்பங்கள் குஜராத் மாநிலத்திலிருந்து மட்டும் பாருங்க ஏகப்பட்ட குடும்பங்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைய முயன்று போற வழியே இறந்து போன ஏகப்பட்ட குடும்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரு நம்ம நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு வெளியே ஓடி இருக்காங்க அப்படி நம்ம நாட்டோட குடியுரிமை தொடர்ந்து வெளியேறிய ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட பொருளாதாரத்தை பார்த்து வியந்து போய் இங்கே பழைக்கிறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து தட்டைந்து வாங்க கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா கடந்த பதினோரு ஆண்டுகளில் நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த இந்த பதினோரு ஆண்டுகளில் நம்ம நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு வெளியே போனவங்க மட்டும் பதினாறு லட்சம் பேர் நமது இந்திய குடியுரிமையை விட்டுட்டு வெளிநாடுகளில் போய் செட்டிலான இந்தியர்களின் எண்ணிக்கை பதினாறு லட்சம் பேருன்ட்டு நாங்கள் சொல்லுங்க மத்திய அரசே கொடுத்த தகவல் அது ஒரு ஓரமா இருக்கட்டும் இப்போ வெளிநாட்டில இருக்கிறவங்க எல்லாம் நம்ம நாட்டில் வந்து தட்டு எழுந்திரிட்டாங்களா கா டாக்ஸி ஓடிட்டாங்களா என்னய்யா உங்க தொல்லை தாங்க முடியலான்ட்டு நம்ம நாட்டில் இருக்கிற இந்தியர்கள்லாம் வெளிநாட்டில் தட்டு என்றவங்களை பார்த்து கேள்வி கேட்டு துரத்தி விட்டாங்களா ஓய்ஸ் துரத்துனாங்களா இல்லையான்ட்டு அதுவும் ஒரு சின்ன சாம்பிள் எங்க ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க என்ன நடக்க போதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா ஆனா பாருங்க இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கணக்கை எடுத்து பார்த்தா அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைய முயன்ற இந்தியர்களின் எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு பேரு நாங்க சொல்லுங்க யூஎஸ் கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் ரிப்போர்ட் சொல்லுது அந்த யூஎஸ் கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எங்க நாட்டுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைய முயன்ற இந்தியர்களின் எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு இதே பாருங்க எங்க ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க பிச்சை எடுப்பாங்க கால் ஓட்டுவாங்கன்னு அந்த ஜி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சட்டவிரோதமாக விரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைய முயன்ற இந்தியர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜி ஆட்சிக்கு வந்தா இப்படி சொன்ன அந்த சமயத்திலேயே ஜி ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடியே வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு தான் இருந்தாங்க ஆனா பாருங்க ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆயிட்டாங்க இது எவ்வளோ பெரிய முன்னேற்றங்க ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுக்கும் தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கும் எவ்வளோ பெரிய முன்னேற்றங்க நீங்கள் தான் நம்ம ஜிய தப்பாவே நினச்சின்னு அவர் சொன்ன இந்த முன்னேற்றம் என்பது இதைப் போல எகிரி போகிற நம்பர்ஸில் வருகின்ற முன்னேற்றம் கம்மியாக போயிருந்தாங்கப்பா அங்கே நாங்கள் வந்ததுக்கப்புறம் எப்படி அதிகமாக போகிறாங்க பாருங்கன்னு சொன்னேன் இந்த நம்பர்ஸோட முன்னேற்றங்க நீங்களா அதாவது எங்கள் கட்சிக்காரங்களா ஏதாவது நான் சொன்னதை தப்பான கற்பனை பண்ணிட்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி வீடியோ எல்லாம் இங்க வந்து தட்ட மாதிரி கால் டாக்ஸி ஓட்டுற மாதிரி நீங்களாம் இந்த வீடியோ ரெடி பண்ணி விட்டா நான் என்னப்பா பண்ண முடியும் சொல்லி ஜி மைண்ட் வாய்ஸ் கேட்கும் இல்லைங்களா அப்படி கேட்கும் போது மைண்ட் வாய்ஸ் இன்னொன்னு கேட்கும் நம்ம ஜியோட மைண்ட் வாய்ஸ் தன்வினை தன்னை சுடும் சொல்லுவாங்க இல்லைங்களா நம்ம ஒருத்தருக்கு என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் சொந்த நாட்டுக்குள்ளவே இந்த சிஐஏ கொண்டு வந்த சமயத்தில் அசாமில் மட்டும் நமது நாட்டோட குடியுரிமை பெறாதவர்களோட எண்ணிக்கையை எடுத்து அவங்களெல்லாம் தனியாக

டிடென்ஷன் கேம்ப்லாம் நாங்கள் அசாம்ல கட்டி வச்சிருக்கோம் யார் யாரும் இல்லாத பொய் பொருள் எல்லாம் கலப்பிடிங்க அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்ட்டு ஆனால் பாருங்க ஆமா நாங்கள் டிடென்ஷன் கேம்ப் கட்டியிருக்கோம் கட்டி ஒரு உண்மையை நாடாளுமன்றத்திலே ஒத்துக்கணாங்க இவங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்தே அசாம் மாநிலத்தில் நிறைய டிடென்ஷன் கேம்ப் கட்டி வச்சிருக்காங்க இங்க பாருங்க அசாம் மாநிலத்தில் மட்டும் கிடையாதுங்க நம்ம நாட்டில் குடியுரிமை பெறாதவர்கள் எந்தெந்த மாநிலத்தில் இருக்கிறாங்கன்ற ஒரு டீட்டெயில்ஸ் எடுத்து அவங்க எல்லாம் தனியா தங்க வைக்கிறதுக்கு குடியுரிமை பெறாதவர்களை தனியாக தங்க வைக்கிறதுக்கு அசாம் மாநிலத்தை போலவே பல மாநிலங்களில் டிடென்ஷன் கேப்பை கட்டி வச்சிருக்காங்க ஆனால் பாருங்க ஆமாங்க கட்டி வச்சுக்கோ நாடாளுமன்றத்தில் சொல்லிட்டு கூட்டத்துக்கு மத்தியில் பாருங்க ஓட்டுக்காக நான் அந்த மலம் கட்டவே இல்லைங்க என் மீதி இல்லாத பொல்லாத பழியெல்லாம் சொல்றாங்கன்றாரு நம்ம ஜி இந்த இடத்துல தான் தன் வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆனால் இவ்வளோ சீக்கிரமா பல மடங்கு வினை சுடும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க ஏன் தெரியுங்களா ட்ரம்ப் நம்ம ஜியோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அந்த ஜியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ட்ரம்ப் தான் பாருங்க ஆட்சி அமைக்க போறாரு அப்படி ஆட்சி அமைப்பதற்கு அவருக்கு மக்கள் ஓட்டு போடுவதற்கு மிக காரணமாக இருந்த பெரிய வாக்குறுதி சட்ட விரோதமாக நம்ம நாட்டுக்குள்ள அமெரிக்கா நாட்டுக்குள்ள யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நான் வந்த கையோட கூட்டம் கூட்டமாக வெளியே அனுப்பிடுவேன் அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பேன் ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் ஓட்டு வாங்கி இப்போ ஆட்சி அமைக்க போறாரு ஆட்சி அமைத்த கையோட சட்ட விரோத குடியேற்றிகள் எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி கூட்டம் கூட்டமா நான் வெளியேற்றேன்னு சொன்னார் இல்லைங்களா அதுல ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரம்ப்பு யார் தள்ள கை வைக்கிறார் தெரியுங்களா ஸ்டூடெண்ட்ஸு தள்ளுங்க முறைப்படி முறையான ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்கா நாட்டில் இருக்கிற ஸ்டூடண்ட்ஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் லிஸ்ட்டு எடுத்துட்டோம் அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்ததுல நாலு லட்சம் பேர் அப்படி முறையான ஆவணங்கள் இல்லாமல் இருக்கிறாங்கன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அந்த நாலு லட்சம் பேர் நம்ம இந்தியாவிலேருந்து மட்டும் கிடையாதுங்க இன்டர்நேஷனல் ஸ்டூடண்ட் உலகத்துல இருக்கிற பல நாடுகளில் இருந்து வந்த மாணவர்கள் அதில் நம்ம இந்திய மாணவர்களும் அடக்கமா அவங்க எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி தனியா தங்க வைக்கிறதுக்கு ஒரு கேம்ப் ஒரு டிடென்ஷன் கேம்ப் அமெரிக்காவில் கட்டுறாங்களாம் அந்த மாதிரி கட்டப்படுகின்ற அந்த கேம்ப்ல பாருங்க முறை இல்லாமல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தங்க வச்சு அவங்கெல்லாம் எல்லாம் வெளியேற்ற வேலையை கிட்ட கொடுக்குறாங்களாம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக பாருங்க கேம்ப் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சாராம் தனியா கொண்டு போய் தங்க வச்சு அதற்கு பிறகு வெளியேற்ற வேலையை பார்க்க போறோம்னு சொல்லி அப்ப ஆட்சி அமைச்சிட்டா நம்ம ஜியோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாரோ தெரியலங்களே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பக்கம் எப்படின்னா ட்ரம்ப் ஆட்சி அமைத்த கையோட எந்தெந்த நாட்டில் இருந்து வந்தவங்களோட வேலையெல்லாம் புரிஞ்சிட்டு வேலை வாய்ப்பெல்லாம் பறிச்சுட்டு அந்தந்த நாட்டுக்கே நீங்கள் திரும்பி போங்கன்னு எத்தனை லட்சக்கணக்கான பேர் திருப்பி அனுப்ப போகிறாரோ அப்படி திருப்பி அனுப்புகிற லட்சக்கணக்கானவர்களில் நம்ம இந்தியாவை சேர்ந்த இந்தியர்கள் எத்தனை லட்சம் பேர்னு தெரில அப்படி யோசினே இருக்கும்போது பாருங்க இன்னொரு விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது அதுவும் வேலை வாய்ப்பு சம்மந்தமானது தான் நம்ம நாட்டில் இருந்து இஸ்ரேலுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படி போறவங்க கிட்ட கேட்கறாங்க என்னப்பா போர் சூழல் இருக்கிற சமயத்துல அங்க வேலைக்கு போறீங்களே இதெல்லாம் வந்து எப்படிங்கன்னு கேட்கும் போது எப்படிங்கன்னா எங்க இங்க இருந்து பசியோடு சாப்பிட்றத விட அங்க போய் நாங்க போர்லயே செத்துக்கிறோம் சொல்றாங்களாம் நாங்க சொல்லுங்க ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வேலை இல்லைங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைங்க அதனால பசியோடு இருக்காங்க பசியோடு இருந்து இங்க சாப்பிட்றத விட போர் சூழல் இருக்கிற இஸ்ரேல் நாட்டுக்கு போயே நாங்க செத்து போயிடோன்றாங்க நம்ம ஜி காதல விழுந்தா என்ன அவங்க அவர் மனசு எப்படி கஷ்டப்படுங்க என்னப்பா ரெண்டாயிரத்தி பதினாலு எனக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வைங்க நான் நம்ம நாட்டுக்கு கூட்டு வந்து பிச்சை எடுக்க வைக்கிற கால் டாக்ஸி ஓட்டுற ஒரு வாக்குறுதி எல்லாம் வெளிநாட்டு நினைச்சுப்பாங்க கொஞ்சமா இந்த நியூஸ் எல்லாம் அமுகி வைக்க கூடாதான் ஒரு மனசு கஷ்டம் நம்ம ஜிக்கு இருக்கும் இல்லீங்களா இப்படி ஓப்பனாக நியூஸ் பேப்பர்லாம் எல்லாம் எப்படிங்க இதில் ஒரு குடும்பம் என்ன தெரியுங்களா எதுங்க நீங்க பேசலீங்களா வேற ஏதோ காதல ஒழிக்கிது குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல் மாடல் குஜராத் மாடலான மாடலை அனைத்து மாநிலங்களிலும் எங்களுக்கே வாக்களி வாக்களி நம்ம ஜி கே வாக்களி வாக்களி குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல் காதல விழுந்தது குஜராத் மாடல் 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 அந்த குஜராத் மாடல் மாடலை எல்லா மாடலையும் எல்லா மாநிலத்திலையும் இன்ஸ்டால் செய்வதற்கு எங்க ஜி கே ஓட்டு போடுங்கோன்னு சொன்ன அந்த மாடல் வார்த்தை காதல விழுது எங்கயாவது பாத்தீங்களா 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 எங்க எங்க குஜராத் மாடல் சொன்ன அந்த மாடலான மாநிலத்தை குஜராத் மட்டும் கிடையாதுங்க எல்லா மாநிலத்திலயும் பாத்தீங்களான்னு கேக்குறோம் பார்த்தோம்னு சொல்றாங்க அமெரிக்காவோட எல்லையை கடக்கத்துக்காக குஜராத் மாநிலத்துல இருந்தே அமெரிக்கா எல்லையை இல்லீகலா தாண்ட முயற்சி பண்ணி எல்லையிலேயே இறந்து போன பல குஜராத் மாநிலத்தை சேர்ந்த குடும்பங்களை தான் பார்த்துருக்கோன்றாங்க யாருக்கிட்ட கேட்டாலும் இப்போ இதே தான் லட்சக்கணக்கான கோடியை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான பண முதலைகளுக்கு பண முதலாளிகளுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற வழி இல்லாத பண முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்றாங்க இல்லீங்களா லட்சக்கணக்கான கோடிகள் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்றபடி லட்சக்கணக்கான கோடிகளை வைத்து நம்ம நாட்டு மக்கள் முன்னேறுவதற்கு நம்ம நாட்டோட அரசாங்கம் ஏதாவது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம் இல்லைங்களா தொழில் வளத்தை உருவாக்கலாம் இல்லைங்களா ஏன் அதை செய்ய மாட்டாங்க பெரிய பெரிய பண முதலைகளுக்கு லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடின்ற பேரில் கையில் கையில எடுத்து கொடுக்குறாங்க அது போதாது வரிச்சலுகை ஒவ்வொரு வருஷமும் ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி வரிச்சலுகை கொடுக்குறாங்க இல்லைங்களா இதெல்லாம் யாரோட பணங்க ஆட்சி நடத்துறவங்களோட பரம்பரை பரம்பரையாக கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி செஞ்சு வண்டி எடுத்து சம்பாதிச்ச காசா அவங்களோட சொந்த வீட்டு பணமா இல்லைங்களா இல்ல கார்பரேட் முதலாளிகளோட சொந்த பணமா இல்ல மக்களோட வரிப்பணம் ஒவ்வொரு பொருளுக்கும் மக்கள் கொடுக்குற வரிப்பணம் அப்படி மக்களோட வரிப்பணத்தின் மூலமாக சேர்த்து வச்ச காசை லட்சக்கணக்கான கோடியை பெரிய பெரிய கார்ப்பரேட்டு பண முதலைகளுக்கு பாருங்க அதுவும் ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு சில பண முதலைகளுக்கு மட்டும் லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்ணுவாங்களாம் பண்ணுறதை பாருங்க நம்ம வேடிக்கை பார்த்துக்கணுமா அப்படி வேடிக்கை பார்த்து நம்ப நம்ம நாட்டுக்குள்ள நம்ம நாட்டில் வாழ்கிற இந்தியர்கள் வாழ வழி இல்லாமல் இங்கிருந்து பாருங்கள் வீடு நிலத்தெல்லாம் விற்றுட்டு கடனை வாங்கி வேற ஒரு நாட்டில் செட்டில் ஆகிறதுக்கு அதுவும் இல்லீகலாக செட்டில் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணி போகிற வழியிலே இறந்துருவாங்களாம் அதை வேடிக்கை பார்த்துனுக்கிற நம்ப நாட்டோட பொருளாதாரத்தை நம்பர் ஒன்று நம்ம ஜி உயர்த்த போறாரு சொல்லுவாங்களா இன்டர்நேஷனல் லீடர்னு உலகமே பாராட்டுமா உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சி தலைவர்னு சொல்லுவாங்களா உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அதை நம்ம கேட்டுட்டு கை தட்டின்னு இருக்கணுமா இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்கு அதுவும் முக்கியமாக நம்ம ஜி ஆட்சி அமைத்த உடனே வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து இங்க தட்டேந்துவாங்க தட்டை ஓட்டுவாங்க நம்ம எப்படி இருக்க போறோம் பாருங்கன்னு கூட வேமா சூசோ இல்லாம சொல்லி இன்னைக்கு அந்த நிலமா அப்படியே உல்டாவை பண்ணி வச்சிருக்காங்க இல்லைங்களா அதை குறித்து முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்க கத்துல நீங்க கமெண்ட் பண்ணும்போது ட்ரம்ப் ஆட்சி அமைத்த கையோடு அடுத்தடுத்து வருகின்ற நாட்டில் என்னென்ன நடவடிக்கை எடுப்பான்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்